இவர் அங்க போக சொல்ல அந்த தொகுதியில இவர் வந்து யாரை நிறுத்த போறாருன்றதுக்கு நானே நிக்கிறேன்னு காட்ட தான் அவங்க போறாரு. அப்போ அந்த இடத்துல அந்த தலைவர்கள் நிக்கிறாங்கன்னா அந்த அவங்க வந்து அந்த தேர்தலில் அந்த தொகுதியில சந்திக்க போறாங்கன்றத ஒரு சிம்பாலிக்கா சொல்ற சொல்றாரு.
சிம்பாலிக்கா நம்ம புரிஞ்சுக்கணும் அதை.
அது அது அரசியல்ல எதுவுமே வந்து நடக்கிற வரைக்கும் உறுதி இல்லைங்க.
பாமர மக்கள் சரி, வெளிப்படையா இருக்கணும் தானே சார்.
எந்த நிமிடத்துல
ஆரோக்கியமான அரசியல்னா வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும்ல.
வெளிப்படைத்தன்மை எப்போ தேர்தல் அறிவிப்பு வந்து முறைப்படி அறிவிப்பு வந்து ஒவ்வொரு கட்சியும் அறிவிக்க சொல்ல அந்த முறைப்படி அறிவிப்போம். அதுல வந்து எந்த நாங்க வந்து ரகசியமா வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறதில்லை, கூட்டணி அமைக்க போறதில்லை.
நான் நான் இவ்வளவும் கேட்கறது அதிமுகவுடைய பிரச்சாரம் மக்களுக்கு போய் புரியணுன்றதுக்காக நல்லெண்ணத்தோட தான் நான் அமர்ந்து நான் இதை கேட்கிறேனே.
நீ நீ நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க நீங்க எந்த எண்ணத்தோட கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
மக்களுக்கு புரியணும்னு நல்லெண்ணத்தோட கேட்கிறேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.